Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக காவல்துறை தேர்வுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் நடப்பு நிகழ்வுகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் வழங்கப்பட்ட அனைத்து நடப்பு நிகழ்வோட தொகுப்புகளை தொகுத்து முக்கியமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நூறு வினாக்களை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இதை ஒரு மெமரி பேஸில் நீங்கள் நல்லா மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்புதல் பார்வையில தான் இந்த வினாக்கள் வழங்குது. ஸோ நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டின் காணொலி வாயிலான கிராம சபை கூட்டங்கள் என்பதன் கருத்துரு என்ன அப்படின்னா நம்ம ஊரு நம்ம அரசு. அதோட தீம், அந்த கருத்துரு என்ன அப்படின்னா நம்ம ஊரு நம்ம அரசு அப்படின்றத அந்த கிராம சபை கூட்டங்களோட கருத்துரு அப்படின்றாங்க. தமிழ்நாட்டின் சட்டப்பேரவை உறுப்பினர்களின் தற்போதைய ஊதியம் ஒரு லட்சத்தி ஐயாயிரம். ஆப்ஷன்ல ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுத்தா போட்டுறாதீங்க. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் சட்டப்பேரவை உறுப்பினர்களின் தற்போதைய ஊதியம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. விடியல் பயணம் திட்டத்தின் சமீபத்தின் விரிவாக்கம் எது அப்படின்னா மலைப்பகுதியில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு பயணம் இலவசம்ன்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இங்க பெண்களுக்கு அனைவருக்கும் இலவசம் அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஸோ இது விரிவாக்கம் கொடுத்துருக்கு. ஸோ நல்லா பார்த்துக்குங்க. உலகளாவிய புத்தொழில் நிறுவனங்களின் உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு நடைபெற்றது அப்படின்னா கோவை. உலகளாவிய புத்தொழில் நிறுவனங்களின் உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோவையில் நடைபெற்றது. தமிழ்நாட்டின் நான்காவது பல்லுயிர் பாரம்பரிய தலம் ஈரோடு நாகமலை. நான்காவது பல்லுயிர் பாரம்பரிய தலம் ஈரோடு நாகமலை. ரீசெண்டாக இருந்ததை மட்டும்தான் கொடுத்துருக்கேன். பனைமரம் தமிழ்நாட்டின் மாநில மரமாக அறிவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐ எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இந்த பனைமரம் தொடர்பாக ரீசெண்டாக நிறைய செய்திகள், பனைமரத்தை காக்க வேண்டும் அப்படின்னு நிறைய திட்டங்கள் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் இங்கே பனைமரத்தை கொடுத்துருக்கேன். பனைமரம் எப்போது தமிழ்நாட்டின் மாநில மரமாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு. தமிழ்நாடு காவலர் தினமாக கொண்டாடப்படும் நாள் செப்டம்பர் ஆறு. காவலர் தினம் செப்டம்பர் ஆறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான கணக்கெடுப்பின்படி அதிக தொழிற்சாலைகளை கொண்ட இந்திய மாநிலம் நம் தமிழ்நாடு. அதிக தொழிற்சாலைகளை கொண்ட இந்திய மாநிலம் தமிழ்நாடு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலமைச்சரின் மாநில இளையோர் விருது வென்றவர் யார் அப்படின்னா எம் காசிமா. மாநில இளையோர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதலமைச்சருக்குரியது எம் காசிமா அவர்கள் பெற்றார். தமிழகத்தில் குடிமக்கள் வீடுகளில் பாம்புகள் நுழைவதை குறித்து புகார் அளிக்க பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட செயலி நாகம், என் டபிள்யூ ஜிஏஎம் இந்த ஆப்பை தான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. தமிழ்மொழி தியாகிகள் நாள் எப்பொழுது கொண்டாடப்பட்டது அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஐந்து. தமிழ்மொழி தியாகிகள் நாள் ஜனவரி இருபத்தி ஐந்து.
சமீபத்தில் யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய தலமாக அங்கீகரிக்கப்பட்ட கிழக்கின் ட்ராய் என்று அழைக்கப்படுவது செஞ்சிக்கோட்டை. பொது அறிவுல கூட கேட்கலாம். கிழக்கின் ட்ராய் என்று அழைக்கப்படுவது செஞ்சிக்கோட்டை. குற்றாலத்தை வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், தெற்காசியாவோட ஸ்பா அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்பீட்டடான ஒரு டிஎன்யூஎஸ்ஆர்பியோட கொஸ்டின், நல்லா பார்த்து வச்சுங்க. கலைஞரின் கனவு இல்ல திட்டம் குடிசை இல்லா தமிழ்நாடு என்பதற்குரிய இலக்கு என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆப்ஷன்ல கொடுத்தனால கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் குடிசை இல்லா தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி முப்பது. இது ஏன் ஆன்சர்ல கொடுத்தா கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்கன்னு நான் சொல்றேன்னா, அவங்க வந்து ரெண்டு ஆப்ஷன்ல நீங்க கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி தான் கொஸ்டினை செட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம என்ன யோசிப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட இந்த கவர்மெண்ட் வந்து எலெக்ஷன் அடுத்து வைப்பாங்க, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாக தான் இருக்கும் நம்ம கெஸ் பண்ணுவோம். அதுதான் தவறான விஷயம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு நடத்தும் விடுதிகளும் இனி எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னா சமூக நீதி விடுதிகள், சமூக நீதி விடுதிகள் என்று அழைக்கப்படும்ன்றதை குறிப்பிட்டிருந்தாங்க. பள்ளி கல்லூரி படிப்பினை இடைநிறுத்திய இளையோர்களுக்கு இலவச வேலைவாய்ப்பு பயிற்சி அளிக்கும் திட்டத்தின் பெயர் வெற்றி நிச்சயம். வெற்றி நிச்சயம் வந்து இளைஞர்களுக்கு இலவச வேலைவாய்ப்பு பயிற்சி அளிக்கும் திட்டம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பள்ளிகளில் குடிநீர் மணி திட்டம் தொடங்கப்பட்ட மாநிலம். ஒவ்வொரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு பிறகு மணி அடிப்பாங்க, அப்போ குழந்தைகள் தண்ணீர் குடிக்கணும்ன்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் கேரளா. தமிழ்நாடுக்கு ஆப்ஷன்ல கொடுப்பாங்க, கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்மாழ்வார் விருது முதல் பரிசை வென்றவர் யார் அப்படின்னா கோவை சம்பத்குமார். முதல் பரிசை வென்றவர் கோவை சம்பத்குமார். தூய்மை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாவட்ட குழுவோட தலைவர் யார் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர். மாவட்ட குழுவு பொதுவாக அந்த ஸ்கீம் திட்டங்கள் அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா மாவட்ட ஆட்சியராக தான் இருப்பார். தூய்மை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாவட்ட ஆட்சியர், அந்த மாவட்ட குழுவோட தலைவர். பசுமை பள்ளி திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு பள்ளிகள் எந்த மாவட்டத்தை சார்ந்தவை அப்படின்னா ஒரு இரண்டு மூன்று பள்ளிகளை தேர்ந்தெடுத்தாங்க, அது எல்லாமே நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்தது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பசுமை பள்ளி திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு பள்ளிகள் நாகப்பட்டினம் மாவட்டத்தை சார்ந்தவை. தமிழ்நாடு பருவநிலை உச்சி மாநாடு த்ரீ பாயிண்ட் ஜீரோ எங்கு நடந்தது? சென்னையில் நடைபெற்றது. தமிழ்நாடு பருவநிலை உச்சி மாநாடு சென்னையில் நடைபெற்றது த்ரீ பாயிண்ட் ஓ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மகாகவி பாரதி விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா கவிஞர் கபிலன். மகாகவி பாரதி விருது கவிஞர் கபிலன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் மார்ச் இருபத்தி ரெண்டு. நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் மார்ச் இருபத்தி ரெண்டு.
மாற்றுத்திறனாளிக்கான அரசால் நடத்தப்படும் சிறப்பு பள்ளிகள் தமிழகத்தில் எத்தனை உள்ளன அப்படின்னா இருபத்தி ரெண்டு. இதுவரையும் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கணக்கெடுப்பின்படி இருக்கு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தேர்தல் பத்திரம் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. தேர்தல் பத்திரம் திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தொடங்கப்படுது. பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் குடும்பஸ்ரீ திட்டங்களை நடைமுறைப்படுத்திய மாநிலம் எது அப்படின்னு கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே நான் பாருங்க கொஸ்டின் செட் பண்ணும்போது தமிழ்நாடு கொடுத்துருக்கேன். ஏன்னா நண்பர்கள் தமிழ்நாடை டிக் பண்ணுவாங்க அப்படின்னு கொஸ்டின்லேயே செட் பண்ணி அப்படி தான் கொடுப்பாங்க. ஸோ குடும்பஸ்ரீ திட்டங்கள் வந்து கேரளாவில் தான் நடைமுறைப்படுத்தியிருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. கேரளாவில் தான் முதன் முதலாக குடும்பஸ்ரீ திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அரசு பள்ளி மாணவர்களுக்கான காலை உணவு திட்டம் எங்கு முதல் முதலில் தொடங்கப்பட்டது? மதுரையில் தொடங்கப்பட்டது. மதுரையிலே தான் அரசு பள்ளி மாணவர்களுக்கான காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டது. சுயமரியாதை இயக்கத்தின் நூறாவது ஆண்டு எப்போது நிறைவுற்றது அல்லது எப்போது கொண்டாடப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சுயமரியாதை இயக்கம் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட நூறு வருடங்கள் ஆயிடுச்சு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சமீபத்தில் இரண்டாவது தமிழ்நாடு எழுச்சி உச்சி மாநாடு ஓசூரில் நடைபெற்றது. எங்கு நடைபெற்றது அப்படின்னு கேட்பாங்க. ஓசூரில் நடைபெற்றது. பெரிய பெரிய நகரங்கள் கொடுப்பாங்க, திருச்சி, சென்னை அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. ஓசூரில் சமீபத்தில் இரண்டாவது தமிழ்நாடு எழுச்சி உச்சி மாநாடு நடைபெற்றதாக குறிப்பிடுறாங்க. தமிழ்நாடு அரசு அகல் விளக்கு திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா இணையவழி பாதுகாப்பு. பள்ளி மாணவிகளுக்கான இணையவழி பாதுகாப்பை தான் அகல் விளக்கு திட்டம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இல்லத்திற்கே ரேஷன் பொருட்களை வழங்கும் திட்டத்தின் பெயர் தாயுமானவர் திட்டம். தாயுமானவர் திட்டம் ஆப்ஷனை வந்து கலைஞர் திட்டம் கொடுப்பாங்க, கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது. எழுபது வயதிற்கு மேற்பட்ட அவங்களுக்கு வந்து ரேஷன் பொருட்களை இல்லத்திற்கே கொடுக்கக்கூடிய திட்டம் தாயுமானவர்கள் திட்டம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக் போட்டி எங்கு நடைபெற்றது அப்படின்னா பாரிஸ், பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய பாரிஸ்ல நடைபெற்றதா குறிப்பிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக் போட்டி பாரிஸில் நடைபெற்றது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துப்பாக்கி சுடும் போட்டியில் வெண்கல பதக்கம் வென்ற இந்தியர் மனு பாக்கர். மனு பாக்கர் வந்து துப்பாக்கி சுடும் போட்டியில் வெண்கல பதக்கம் வென்றார். ஈட்டி எறிதல்ல வந்து நீராஜ் சோப்ராவை பத்தி முந்தைய வருடங்கள்ல கேட்டிருந்தாங்க. இந்த வருடமும் அவர் வந்து பதக்கம் வென்றிருந்தாரு நீராஜ் சோப்ரா. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதிக அளவு தூரம் எறிந்த வந்து வீரர் யார் அப்படின்னாலும் நீராஜ் சோப்ரா தான். இந்தியாவில் வந்து தொண்ணூறு மீட்டருக்கு மேல அந்த ஈட்டி எறிதல் போட்டியில பங்கு பெற்றவர் வந்து யாருன்னா நீராஜ் சோப்ரா அவர்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் அமைந்துள்ள உலகின் மிக நீளமான ரயில்வே பிளாட்பாரம் எது அப்படின்னா ஹூப்ளி. இந்தியாவில் அமைந்துள்ள உலகின் மிக நீளமான ரயில்வே பிளாட்பாரம் ஹூப்ளி.
வந்தே பாரத் முதன் முதலில் இயக்கப்பட்டது எப்பொழுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. வந்தே பாரத் ரயில் முதன் முதலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இயக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் கோப்பை வென்ற அணி ஆர்சிபி பெங்களூர் அணி. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிரிக்கெட் போட்டியில் பெங்களூர் தான் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆர்சிபி அணியின் கேப்டன் யார்? ரஜத் படிகர். விராட் கோலி ஆப்ஷன்ல கொடுப்பாங்க, கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது. ஏன்னா நம்ம ஆர்சிபி அப்படின்னாலே விராட் கோலி நினைப்போம். அதே மாதிரி இங்கே கேப்டன் அப்படின்னு இருக்கும், நம்ம ஆர்சிபியை குறுக்க மறந்துடுவோம், ரோஹித் சர்மாவை போட்டுறக்கூடாது. ஆர்சிபியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து கேப்டன் ரஜத் படிகர். தங்கம் உடைமையில் இந்திய அளவில் முதலிடம் வகிக்கும் மாநிலம், அதாவது தங்க இருப்பு யாருக்கிட்ட இந்திய அளவில் அதிகமாக இருக்குன்னா தமிழ்நாடு. தமிழ்நாடு பெண்கள் வந்து அதிகமான தங்க இருப்பு வச்சிருக்கிறதா உலகளவிய ஒரு சென்செக்ஸ் கணக்கில் வந்து சொல்றாங்க. கொடும்பாளூர் அகழாய்வு நடைபெறும் மாவட்டம் புதுக்கோட்டை. கொடும்பாளூர் அகழாய்வு நடைபெறும் மாவட்டம் புதுக்கோட்டை. வாக்காளர் சிறப்பு விரைவு திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி அதிக வாக்காளர்களை கொண்ட தொகுதி சோழிங்கநல்லூர் தொகுதி. மிக குறைவான வாக்காளர்களை கொண்ட தொகுதி எது? விடையை வந்து கமெண்ட் பண்ணுங்க. உலக அயலக தமிழர் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்போது கொண்டாடப்பட்டது அப்படின்னா ஜனவரி பனிரெண்டு. உலக அயலக தமிழர்கள் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்போது கொண்டாடப்பட்டது அப்படின்னா ஜனவரி பனிரெண்டு. மாநிலத்தின் சிறந்த காவல் நிலையத்தின் முதல்வர் கோப்பை வென்ற காவல் நிலையம் மதுரை. மாநிலத்தோட சிறந்த காவல் நிலையம் சொல்லி முதல்வர் கோப்பை வென்ற நிலையம் எது அப்படின்னா மதுரை காவல் நிலையம். மகளிர் விடியல் பயணம் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மகளிர் விடியல் பயணம் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தமிழ்நாட்டின் தற்போதைய சபாநாயகர் யார்? அப்பாவு. தற்போதைய சபாநாயகர் அப்பாவு. தெலுங்கானாவின் தற்போதைய முதலமைச்சர் யார் அப்படின்னா ரேவந்த் ரெட்டி. சந்திரபாபு ரெட்டி கொடுத்துருப்பாங்க, நாயுடு கொடுத்துருப்பாங்க, கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது. ஜெகன்மோகன் ரெட்டியும் கொடுத்துருக்காங்க. தெலுங்கானா அப்படின்னு கேட்குறாங்க, கர்நாடகாவா தெலுங்கானாவா நல்லா பார்க்கணும். தெலுங்கானாவின் தற்போதைய முதலமைச்சர் யார் அப்படின்னா ரேவந்த் ரெட்டி அவர்கள். தமிழகத்தின் அதிக வாக்காளர்களை கொண்ட பாலினம் எது அப்படின்னா பெண் வாக்காளர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. தமிழகத்தில் பெண் வாக்காளர்கள் அதிகம். தமிழ்நாடு சர்வதேச பலூன் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு நடைபெற்றது அப்படின்னா பொள்ளாச்சியில் நடைபெற்றது. பலூன் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொள்ளாச்சியில் நடைபெற்றது.
சூரிய மின்னாற்றல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ராஜஸ்தான். சூரிய மின்னாற்றல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ராஜஸ்தான். சாலை விபத்துகளில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் அதிக சாலை விபத்துகள் நடை நடக்கிறதாக குறிப்பிடுறாங்க. ஸோ சாலை விபத்துகளில் அதிகப்படியான உயிரிழப்புகள் அப்படின்னு நீங்க கேட்குறாங்கன்னா உத்தரப்பிரதேசம். உயிரிழப்பு வந்து எதுக்கு அதிகமாக ஏற்படுது அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உயிரிழப்புகள் அதிகமாக இருக்கு. சாலை விபத்துக்கள் அப்படின்னு கேட்குறாங்கன்னா தமிழ்நாடு. சாலை விபத்து உயிரிழப்பு அப்படின்னு கேட்குறாங்கன்னா உத்தரப்பிரதேசம். தமிழ்நாடு அரசின் இதயம் காப்போம் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஒரு சில திட்டங்கள் தான், கொஞ்சம் ரொம்ப முக்கியமான திட்டங்களை மட்டும் சிரமம் பார்க்காம நீங்கள் இயர்ஸை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அந்த ஒரு கொஸ்டின் தான் உங்களை கட் ஆஃப்ல பல பேருக்கு முன்னாடி நம்மளை எடுத்துட்டு போவோம். ஸோ இயர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து இயர்ஸ் வந்து தப்பாக போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இயர்ஸை மட்டும் நல்லா மெமரிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்க விருதினை பெற்றவர் வெற்றிவேல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்க விருது பெற்றவர் வெற்றிவேல். பாகிஸ்தானின் தற்போதைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப். பாகிஸ்தானின் தற்போதைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப். தமிழ்நாடு நெல் கொள்முதலில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் தஞ்சை. தமிழ்நாடு நெல் கொள்முதலில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் வந்து தஞ்சை. தமிழ்நாடு பருவநிலை உச்சி மாநாடு த்ரீ பாயிண்ட் ஓ எங்கு நடைபெற்றது அப்படின்னா சென்னையில் நடைபெற்றது. தமிழ்நாடு பருவநிலை உச்சி மாநாடு சென்னையில் நடைபெற்றது. பொற்பனை கோட்டை அகழ்வாராய்ச்சி எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னா புதுக்கோட்டை. பொற்பனை கோட்டை புதுக்கோட்டை அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. முதல்வரின் காலை உணவு திட்டம் எந்த துறையின் கீழ் வருகிறது அப்படின்னா சமூக நலத்துறை. முதல்வரோட காலை உணவு திட்டம் சமூக நலத்துறை திட்டத்துக்கு கீழே வரதா குறிப்பிடுறாங்க. எண்ணும் எழுத்தும் திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. எண்ணும் எழுத்தும் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. பசுமை மாநகர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருது பெற்ற ஊர் கோயமுத்தூர், கோவை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பசுமை மாநகர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோவை. மகளிர் நல மையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்திட்டத்தின் கீழ் வருகின்றது அப்படின்னா மங்களம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற திட்டத்துக்கு கீழே தான் மகளிர் நல மையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகிறதாக குறிப்பிடுறாங்க. ஃபிஃபா மகளிர் உலக கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழை நடத்த உள்ள நாடு பிரேசில். ஃபிஃபா மகளிர் உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து பிரேசிலில் நடைபெற உள்ளதாக குறிப்பிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கால்பந்து போட்டியில் உலகக்கோப்பை வென்ற நாடு அர்ஜென்டினா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கால்பந்து போட்டியில் உலகக்கோப்பை வென்ற நாடு அர்ஜென்டினா. தமிழ் புதல்வன் திட்டம் எங்கு முதன் முதலில் தொடங்கப்பட்டது அப்படின்னா கோவை. தமிழ் புதல்வன் திட்டம் எங்கு முதன் முதலில் தொடங்கப்பட்டதுன்னா கோவை.
தமிழ்நாட்டின் முதல் மிதக்கும் உணவகம் முட்டுக்காடு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தமிழ்நாட்டின் முதல் மிதக்கும் உணவகம் முட்டுக்காடில் இருப்பதாக குறிப்பிடுறாங்க. நிலம் தொடர்பான விவரங்களை கைபேசி மூலம் அறிந்து கொள்ளும் புவி தகவல் செயலி தமிழ் நிலம். நிலம் தொடர்பான அனைத்து விவரங்கள், அந்த பட்டா தொடர்பானது, இந்த ஈசி தொடர்பான விஷயங்கள் எல்லாமே தமிழ் நிலம் அப்படின்ற செயலி அந்த அப்ளிகேஷன்ல தெரிஞ்சுக்கலாம்ன்றதை குறிப்பிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான முதல் ஜல்லிக்கட்டு எங்கு நடைபெற்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புதுக்கோட்டையில் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான முதல் ஜல்லிக்கட்டு புதுக்கோட்டையில் நடைபெற்றது. ஆப்ஷன்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மதுரை கொடுப்பாங்க. ரொம்ப எளிமையான கொஸ்டின் தானே அப்படின்னு நீங்க மதுரையை போட்டுறக்கூடாது. சமீபத்தில் யாருடைய பிறந்த நாள் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது அப்படின்னா உவேசா, தமிழ் தாத்தா உவேசா அவருடைய பிறந்த நாளை தான் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது என்றதை கொடுத்திருக்காங்க. தமிழகத்தில் சமீபத்தில் தொடங்கப்பட்ட விரிவான போதை மறுப்பு மற்றும் மறுவாழ்வு மையத்தின் பெயர் கலங்கரை. இந்த கலங்கரை அப்படின்றத தான் போதை மறுப்பு மற்றும் மறுவாழ்வு மையத்தின் பெயர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ எழுச்சி விடியலை நோக்கி அப்படின்ற புரட்சிகரமான டைட்டில்லாம் பார்த்து நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகிடக்கூடாது. கலங்கரை அப்படின்றது தான் போதை மறுப்பு மையம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இந்தியாவின் எலுமிச்சை நகரம் எது அப்படின்னா புளியங்குடி. இந்தியாவின் எலுமிச்சை நகரம் புளியங்குடி. கேழ்வரகு உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் இந்திய மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு. கேழ்வரகு ராகி உற்பத்தியில வந்து தமிழ்நாடு தான் எப்பயுமே முதலிடம் வகிக்கிறது. சென்னை தினம் எப்பொழுது கொண்டாடப்பட்டது அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு. சென்னை தினம் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு. தகைசால் தமிழர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யாருக்கு வழங்கப்பட்டது? காதர் மொஹைதீன். காதர் மொஹைதீனுக்கு தான் தகைசால் தமிழர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஞானபீட விருது பெற்றவர் வினோத்குமார் சுக்லா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞானபீட விருது வினோத்குமார் சுக்லா. எக்ஸ் இந்த ட்விட்டர் தளத்துல வந்து உலகிலேயே அதிகமானோர் பின்தொடரப்படும் அரசியல் தலைவர் யார் அப்படின்னா நரேந்திர மோடி அவர்கள். அரசியல் தலைவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ட்விட்டர்ல வந்து அதிக ஃபாலோவர்கள் கொண்ட அரசியல் தலைவர் நரேந்திர மோடி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஜிஎஸ்டி தினம் எப்பொழுது அப்படின்னா ஜூலை ஒன்னு. ஜிஎஸ்டி தினம் எப்பொழுது அப்படின்னா ஜூலை ஒன்னு. ஜிஎஸ்டி வந்து எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது? விடையை வந்து கமெண்ட் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் நீங்க கமெண்ட் பண்ணாதே உங்களுக்கு தெரியும். அதே கொஸ்டின் எக்ஸாம்ல கேட்டாங்கன்னா நம்ம கமெண்ட் பண்ணமே அப்படின்னு உங்களுக்கு மைண்ட்ல வரும். ஸோ நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒரு இன்ட்ராக்ஷனோட நீங்க படிச்சீங்கன்னா தான் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மெமரிஸ்ல நிற்கும் நண்பர்களே.
தமிழ்நாடு தினம் எப்பொழுது அப்படின்னா ஜூலை பதினெட்டு. தமிழ்நாடு தினம் ஜூலை பதினெட்டு. சமீபத்தில் பூநாரை சரணாலயமாக அறிவிக்கப்பட்ட இடம் தனுஷ்கோடி. பூநாரை சரணாலய சரணாலயமாக அறிவிக்கப்பட்ட இடம் தனுஷ்கோடி. சர்வதேச கூட்டுறவு கூட்டணியின் முதல் மாநாடு புதுடெல்லியில் நடைபெற்றது. கூட்டுறவு அப்படின்றதுனால தமிழ்நாடு போட்டுறாதீங்க. சர்வதேச கூட்டுறவு கூட்டணியின் முதல் மாநாடு புதுடெல்லியில் நடைபெற்றது. மக்களை தேடி மருத்துவம் திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. மக்களை தேடி மருத்துவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. காற்றாலை மின் உற்பத்தியில் தமிழ்நாட்டின் இடம் எது அப்படின்னா இரண்டாம் இடம். காற்றாலை மின் உற்பத்தியில் தமிழ்நாட்டின் இடம் எது அப்படின்னா இரண்டாவது இடம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. வெறிநாய் கடியால் ஏற்படும் ஆபத்தான நோய் ரேபீஸ். ரீசெண்டாக வந்து தெருநாய்களை பாதுகாக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு அதுக்காக நிறைய போராட்டங்கள் கூட நடத்தினாங்க. அதனால தான் இந்த கொஸ்டின் கொடுத்துருக்கு. வெறிநாய் கடியால் ஏற்படுத்தும் ஆபத்தான நோய் எது அப்படின்னா ரேபிஸ். இந்த ஆந்த்ராக்ஸ் அப்படின்றது கால்நடைகள் மூலம் பரவக்கூடிய நோய். இது ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின், ஒரு முந்தைய வருடங்களில் கேட்டிருக்காங்க. கால்நடைகளால் மனிதனுக்கு ஏற்படும் நோய் ஆந்த்ராக்ஸ் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டத்தின் கீழ் சிறப்பாக செயல்பட்டதற்கான விருது பெற்ற மருத்துவமனைகள் எது அப்படின்னா இங்க இருக்க எல்லாமே ராஜாஜி மதுரை, திருவண்ணாமலை, விழுப்புரம், இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய மருத்துவமனைகள் எல்லாமே இந்த திட்டத்தின் கீழே வந்து விருது பெற்றதாக குறிப்பிடுறாங்க. ராஜாஜி மதுரை, திருவண்ணாமலை அந்த மருத்துவ கல்லூரி மருத்துவமனை, விழுப்புரம், இது எல்லாத்தையுமே குறிப்பிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஆசிய விளையாட்டுப் போட்டிகளை நடத்தும் நாடு ஜப்பான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஆசிய விளையாட்டுப் போட்டிகளை நடத்தும் நாடு ஜப்பான் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கான உலக தடகள சாம்பியன் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எங்கு நடைபெற்றது அப்படின்னா இந்தியா. மாற்றுத்திறனாளிகளுக்கான உலக தடகள சாம்பியன் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எங்கு நடைபெற்றது அப்படின்னா இந்தியா. ஆசிய கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இந்தியாவை எதிர்கொண்ட அணி எது அப்படின்னா பாகிஸ்தான். ஆசிய கோப்பையை வென்ற நாடு இந்தியா. எதிரணி சில நேரங்களில் கேட்டு விட்டுருவாங்க. பாகிஸ்தானை எதிர்த்து தான் நம்ம போராடி வெற்றி பெற்றோம். ஆடவர் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியில் கோப்பை வென்ற அணி இந்தியா. ஆடவர் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியில வந்து இந்திய அணி வந்து கோப்பை வென்றது. ஆடவர் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி இந்தியா. ஃபிஃபா தரவரிசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதலிடத்தில் உள்ள நாடு. இது வந்து ரேட்டிங் அடிப்படையில் ஃபர்ஸ்ட் அர்ஜென்டா அர்ஜென்டினா வந்து இருந்துச்சு, இப்போ மாறிடுச்சு. ஃபிஃபா தரவரிசை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதலிடம் ரேட்டிங் வந்து தற்சமயம் அடிப்படையில் சமீபத்தில் ஸ்பெயின் வந்து முன்னாடி வந்துட்டாங்க. பிரான்ஸ் வந்து இரண்டாவது இடத்துல இருக்காங்க. அர்ஜென்டினா அர்ஜென்டினா வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளிட்டாங்க. அர்ஜென்டினா வந்து மூன்றாவது இடத்துக்கு வந்து தள்ளிட்டதாக டேட்டாஸ் வந்து குறிப்பிடுது. தேசிய விளையாட்டு போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு நடைபெற்றது அப்படின்னா உத்தரகாண்ட்.
தேசிய விளையாட்டுப் போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்தரகாண்டில் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான சிறந்த சர்வதேச ஆடவர் கிரிக்கெட் விருது பாலி உம்ரிகர் யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எம் எஸ் தோனி ஆப்ஷன்ல இருக்கனால கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது. பும்ரா தான் கேட்குறாங்க. நீங்க ஆப்ஷன்ல பும்ரா ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கூட ஜஸ்பிரீத் பும்ரா அப்படின்னு கேட்பாங்க. வேற யாரோ ஒரு பேரை கொடுத்துருக்காங்க, நம்ம ஜஸ்ன்னு ஆரம்பிச்சோடனே பார்த்துட்டு அவசரத்துல நம்ம விராட் கோலி இருக்காரு, ரோஹித் சர்மா இருக்காருன்னு போயிடக்கூடாது. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. முதலாவது கோகோ உலக கோப்பையை வென்ற நாடு இந்தியா. முதலாவது கோகோ உலக கோப்பையை வென்ற நாடு இந்தியா அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தொடர்ந்து நம்மளோட சேனல்ல மாதிரி வினாக்களுக்குரிய திருப்புதலையும் பார்க்க போறோம். பொது அறிவு, அறிவியல், சமூக அறிவியல், புவியியல் இருக்கக்கூடிய திருப்புதல்களை நம்ம இதே போல பார்க்க போறோம். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதையும் நம்ம சேனல்ல பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரபேல் நாடால் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் அப்படின்னா டென்னிஸ் விளையாட்டுடன் தொடர்புடையவர். ரபேல் நாடால் டென்னிஸ் விளையாட்டுடன் தொடர்புடையவர். செஸ் ஒலிம்பியாட் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதக்கம் வென்ற அணி இந்தியா. செஸ் ஒலிம்பியாட் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதக்கம் வென்ற அணி இந்தியா. புரோ கபடி லீக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி ஹரியானா. புரோ கபடி லீக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஹரியானா சாம்பியன் பட்டம் வென்றிருப்பாங்க. ஆப்ஷன்லேயே தமிழ்நாடு கொடுத்துருக்காங்க, கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிசிசிஐ விருதுகளில் வாழ்நாள் சாதனையாளர் விருது சச்சின் டெண்டுல்கர் அவருக்கு வழங்கப்பட்டதாக குறிப்பிடுறாங்க. வாழ்நாள் சாதனையாளர்னு சொன்னாலே நம்மளுக்கு டக்குன்னு வந்துடும் சச்சின் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இங்கிலாந்து ஆண்கள் உலக கோப்பை கபடி போட்டியில் சாம்பியன் அணி. இங்கிலாந்து ஆண்கள் உலக கோப்பை கபடியில இந்தியா சாம்பியன் அணி வென்றதாக குறிப்பிடுறாங்க. ஐபிஎல் போட்டியில் மிக இளம் வயதில் சதமடித்த வீரர் யார் அப்படின்னா வைபவ் சூரியவன்சி. வைபவ் சூரியவன்ஷி அப்படின்றவர் தான் ஐபிஎல் போட்டியில் மிக இளம் வயதில் சதமடித்த வீரர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மகளிர் பிரீமியர் லீக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சாம்பியன் வென்ற அணி வந்து மும்பை. உமன்ஸ் அந்த லீக் ஐபிஎல்ல வந்து சாம்பியன் பட்டம் மும்பை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பதிமூணாயிரம் ரன்களை கடந்த முதல் இந்திய வீரர் விராட் கோலி அவர்கள். ஆப்ஷன்ல ஏழையே சச்சின் டெண்டுல்கர் கொடுப்பாங்க. பதிமூணாயிரம் ரன்கள் வந்து ஒரு நாள் போட்டிகளில் கடந்தவர் தான் வந்து சச்சின் டெண்டுல்கர். விராட் கோலி அவர்கள் வந்து டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி அப்படின்னு தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. டிஎன்பிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரிக்கெட் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி வந்து திருப்பூர். டிஎன்பிஎல் கிரிக்கெட் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி திருப்பூர். எந்த மாவட்டம் அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்பாங்க. ஐசிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரிக்கெட் டெஸ்ட் சாம்பியன் வென்ற அணி தென்னாப்பிரிக்கா.
ஐசிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரிக்கெட்டில் டெஸ்ட் சாம்பியன் வென்ற அணி தென்னாப்பிரிக்கா. மகளிர் உலகக்கோப்பை போட்டியில வந்து வென்ற அணி வந்து இந்திய அணி. அதை எதிர்த்து போராடிய அணி எது அப்படின்னு கேட்பாங்க. தென்னாப்பிரிக்கா அணி கூட தான் ஃபைனல் நடந்துச்சு. ஸோ அதையும் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஆப்ஷனில் வந்து ஆஸ்திரேலியா கொடுப்பாங்க, கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விம்பிள்டன் டென்னிஸ் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற வீரர் யார் அப்படின்னா ஜன்னிக் சின்னர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஜன்னிக் சின்னர் அப்படின்றவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விம்பிள்டன் டென்னிஸ் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இந்த வினாக்கள் எல்லாமே நம்ம டெலகிராம் பேஜில் வந்து இதை நல்லா ரெஃபர் பண்ணுங்க. ஒரு டெஸ்ட் மாதிரியே நான் கொஸ்டின் ஆப்ஷன் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் அடிச்சு பாருங்க. டெலகிராமோட லிங்க்கும் நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், சேனலில் அதுலேயும் ஆட் ஆகி இதை எல்லாமே நீங்கள் ஒரு டெஸ்ட்டாகவே அடிச்சு பாருங்க. ஐசிசி சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் ஏழாவது தலைமை செயல் அதிகாரி யார் அப்படின்னா சஞ்சோக் குப்தா. இவர் இந்தியா நாட்டை சேர்ந்தவர். சஞ்சோக் குப்தா வந்து ஐசிசி சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் ஏழாவது தலைமை செயல் அதிகாரி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சஞ்சோக் குப்தா. ஐசிசியின் சேர்மன் தலைவர் யார்? விடையை வந்து கமெண்ட் பண்ணுங்க. ரீசெண்டாக இப்போ உலக கோப்பை, பெண்கள் உலக கோப்பைகளை வந்து அவர் தான் வந்து கோப்பையை கொடுத்தாரு. அவருடைய பெயர் என்ன? விடையை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வினாக்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமானதாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்தடுத்த வீடியோவில் திருப்புதல் பார்வையில் பொது அறிவும் கொடுக்குறேன், அதையும் பார்த்து தெளிவான முறையில் நல்லா மெமரிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.